ஏய், உங்களுக்குலாம் ஒண்ணு தெரியுமா? மாயாக்கா நேத்து நைட் ஊர்ல இருந்து வந்திருக்காங்கப்பா. உங்களுக்கு காலேஜ் லீவ் விட்டாங்களா? இதுக்கு அப்புறம் நம்ம கூட தான் இருக்க போறாங்களா? அவங்க வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஜாலியா அவங்க கூட விளையாடலாம்.
அச்சோச்சோ, மாயாக்காவா? நான் நேத்துல இருந்து பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். மாயாக்கா வர்ற வழியில சுடுகாடு தாண்டி கூட்டிகிட்டு வந்தேன்னா அப்பையில இருந்து ஒரு மாதிரியாவே பண்றாங்க.
டேய், நேத்து நைட் கூட பார்த்தேன், அவங்க ஃப்ரீ ஹார்ல தான் தூங்கிட்டு இருந்தாங்க. எதுவுமே பண்ணவே இல்லையேடா. நீ என்னடா இப்படி சொல்ற?
இல்ல ரோஸ், நான் நேற்று பார்த்தேன், நான் தானே கூட்டிகிட்டு வந்தேன். நேற்று வந்ததுல இருந்து மாயாக்கா ஒரு மாயாவே பண்றாங்கப்பா. ஐயோ வராங்க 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 வராங்க.
பசங்களா எல்லாரும் என்ன பண்றீங்க? எனக்கு யாராவது தலை கட்டி விடுங்க. எனக்கு கை ரொம்ப வலிக்குது. எனக்கு யாராவது தலை கட்டுங்க.
என்னடா நீ சொன்ன மாதிரியே மாயாக்கா ஒரு மாதிரி பேசுறாங்க. மாயாக்கா, மாயாக்கா, நான் உங்களுக்கு தலை வாரி விடுறேன்க்கா. நான் உங்களுக்கு தலை வாரி விடுறேன். இருங்க, நான் வரேன்.
சரி சரி, சீக்கிரம் வா.
ஏய் ஓவியா ரோஸ், கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லா இரு. எனக்கு என்னமோ பயமா இருக்கு. மாயாக்காவை பார்த்தா மாயாக்கா மாதிரியே இல்லை. அவங்க முடியெல்லாம் இப்படி இருக்கவே இருக்காது. நான் நைட்டு நேற்று கூட்டிகிட்டு வரும்போது சுடுகாடை தாண்டி கூட்டிகிட்டு வந்தேன்னா அதனால தான் அப்படி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. ஐயோ, நீ பார்த்து சீக்கிரமாக கட்டி விட்டுட்டு வந்துடு, நம்ம வேணா வெளியில போயிடலாம்.
அக்கா, உங்க தலை ரொம்ப சிக்கா இருக்கு. நான் எண்ணெய் தேய்ச்சி அதுக்கப்புறமா வாரேன். சரியா அக்கா?
எனக்கு நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. எனக்கு ஹீரோயின் மாதிரி வாரி விடு சீக்கிரம். எனக்கு அழகா இருக்கணும். கிளிப்பு போட்டு வீடு, பூ வச்சு வீடு, எனக்கு எல்லாமே அழகா பண்ணி வீடு. நான் ரொம்ப நாளாகுது தலை சீவி. எனக்கு சீக்கிரம் எல்லாம் வாரி வீடு.
ஏ ஓவியா ரோஸ், நான் தான் சொன்னேன்ல, நீ தான் நம்பவே இல்லை. நேற்று நைட் நான் கூட்டிகிட்டு வந்ததுலேருந்து மாயாக்கா மாயாக்காவே இல்லை, ஒரு மாதிரி பண்ணுறாங்கன்னு நான் சொன்னேன், நீ கேட்கவே இல்லை பார்த்தியா? இப்போ எங்கே வந்து நிற்கிது பாரு. எனக்கு என்னமோ பயமா இருக்கு. சீக்கிரமா மாயாக்காக்கு தலை கட்டி விடு, தலை கட்டி விடு. எனக்கு அவன் எப்படியாவது இந்த இடத்த விட்டு போயிடலாம். சீக்கிரமா தலை கட்டி விடு, நம்ம அம்மா அப்பாட்ட போய் சொல்லலாம். கட்டு கட்டு சீக்கிரம்.
நான் நல்லா தான் இருக்கேன். எனக்கு அழகா தலைவாரி விடுங்க. நான் அழகா கிளம்பி நான் ஒரு இடத்துக்கு போகணும். வாவ், இதான் என் மூஞ்சா? ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு அழகா தலைவாரி விடுங்க சீக்கிரம். எனக்கு டைம் ஆயிட்டே இருக்கு. சீக்கிரம் வாரி விடுங்க.
அச்சோ, நான் சொன்னது கன்ஃபார்ம் தான். நான் சொல்லும்போது யாருமே நம்பவே இல்லைல்ல. இப்போ பார்த்தீங்களா, உண்மையிலே மாயாக்காக்கு ஏதோ ஆயிடுச்சு. சீக்கிரமா மாயாக்காக்கு அழகா தலை கட்டி விடுங்க, அவங்க போகட்டும் போகட்டும்.
மாயாக்கா, மாயாக்கா, உங்க முடி ரொம்ப சிக்கா இருக்கு மாயாக்கா. இருங்க, உங்களுக்கு கட் பண்ணி அழகா நானு தலைவாரி விடுறேன். சரியா?
பரவாயில்ல பரவாயில்ல, கட் பண்ணி எனக்கு அழகா வாரி விடுங்க. அதுவே எனக்கு போதும்.
சின்ன முடியாக இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய முடியாக இருந்தாலும் பரவாயில்ல, சீக்கிரமாக கட் பண்ணுங்க. பேசிக்கிட்டே தான் இருக்கிறீங்களே தவிர எனக்கு சீக்கிரம் வேலை ஆக மாட்டுது. சீக்கிரம் எனக்கு முக்கியமான வேலை இருக்குன்னு சொன்னல, சீக்கிரம் தலைவாரி விடுங்க, சீக்கிரம்.
ஐயோ மாயாக்கா வேற டென்ஷன் ஆகுறாங்களே, என்ன பண்றதுன்னு தெரியல. அக்கா அக்கா இருங்கக்கா, பொறுமையா செஞ்சாதானக்கா நீங்க அழகா இருக்க முடியும். இருங்க இருங்க, நான் சீக்கிரமா உங்களுக்கு தலை வாரி விட்டுறேன். அதுக்கப்புறமா நீங்க போங்க, கோவப்படாதீங்க. இருங்க இருங்க.
ஏ ஓவியா, என்ன உங்ககிட்ட போய் வளவளன்னு பேசிக்கிட்டு இருக்கிற? சீக்கிரமா தலையை கட்டி அமுச்சு விடு அவங்களுக்கு.
பரவாயில்ல, நல்லா இருக்கு. <laughs> ரொம்ப நாள் கழிச்சு தலைவாரி இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன். <laughs> பாய், பத்திரமா இருந்துக்கோங்க.
ஹே, நீங்களாம் இங்க தான் இருக்கீங்களா? உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? மாயாக்கா காலையிலேயே கிளம்பி போயிட்டாங்கப்பா. உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க. அவங்களால உங்க கூட விளையாட முடியாது, அவங்களுக்கு ஏதோ அர்ஜென்ட்டா ஏதோ ஒர்க் இருக்கு, அதனால போயிட்டாங்க. என்னது, ஊருக்கு போயிட்டாங்களா?
என்னது ஊருக்கு போயிட்டாங்களா? ஊருக்கு போயிட்டாங்களா?
ஊருக்கு போயிட்டாங்களா?
அப்ப இப்ப வந்தது யாரு? என்னது ஊருக்கு உண்மையிலே ஊருக்கு போயிட்டாங்களா? அச்சோ
அப்ப நான் இவ்வளவு நேரம் தலை கட்டி விட்டது யாருக்குமே தெரியலையே. ஐயோ போச்சு, நான் அப்ப பேய்க்கு தான் தலை வாரி விட்டேனா? அப்ப வந்தது யாருன்னு எனக்கு தெரியலையே. ஏய், நான் தான் மாயாக்கா பஸ் ஏத்தி விட்டுட்டு வந்தேனே, இப்ப போய் யாருக்கு தலை வாரி விட்டு தலை வாரி விட்டுன்னு சொல்லிட்டு இருக்க? என்ன லூசு மாதிரி உளறிட்டு இருக்க?
அச்சோ, நான் அப்பவே சொன்னேன் எனக்கு மாயாக்கா மாதிரியே தெரியலன்னு. நான் நினைச்ச மாதிரியே நடக்குது. எனக்கு பயமா இருக்கு, ரொம்ப எனக்கு ரொம்ப பயமா இருக்குது. வந்தது மாயாக்காவே இல்லைன்னா அப்ப யாரு வந்தது? கால் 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 என் காலை விடுங்க, காலை விடு, காலை விடு. யார் யார் யார்? காலை விடு, காலை அம்மே, காலை விடுங்க, காலை விடுங்க. என் காலை காலை யார் யார் யாருது? என் காலை பிடிச்சி இழுத்தது யார்? ஓவியா ரோஸ், ஒழுங்கா சொல்லுங்க. என் காலை பிடிச்சி யார் இழுத்தது? யாரா இருந்தாலும் இங்க வந்துருங்க, நேர்ல வந்து பேசுங்க. ஆமா, என் காலை பிடிச்சி இழுத்தது யாருடா? டேய், யாரா இருந்தாலும் நேர்ல வாங்கடா. பேசிக்கிட்டு இருக்கும்போது என் காலை பிடிச்சி இழு, கால் கால் கால். ஐயோ ஐயோ, அம்மா அம்மா அம்மா, யாரை இழுக்கிறாங்க? யாரை இழுக்கிறாங்க? யாரை என்ன இழுக்கிறாங்க? டேய் விடுடா, என்னை விடுடா. யாரை என்ன இழுக்கிறாங்களே? யார் அது? யார் அது? யாரை என்ன இழுக்கிறாங்க? யார் இழுக்கிறாங்கன்னு தெரியல. ஐயோ டேய், யாரா என்னை இழுத்துட்டு போனது? டேய் ஓவியா ரோஸ், யாரும் இங்க இருக்காதீங்க. இங்க வந்தது மாயாக்கவே கிடையாது. பின்னாடி படுத்து கிடக்கிறது மாயாக்கவே கிடையாது.
டேய், என்னடா பேசிட்டு இருக்கீங்க? எனக்கு யாராவது தலை கட்டி விடுங்க.
என்னது மறுபடியும் தலை கட்டணுமா? எனக்கு தலை சுத்துது, நான் அப்படியே படுத்துக்கிறேன். நானும் படுத்துக்கிறேன்டா.
எனக்கு தலை கட்டி விடுங்க.
நீங்க மாயாக்காவே இல்ல, மாயாக்கா காலையிலே ஊருக்கு போயிட்டாங்களா? அப்ப நீங்க யாரு? உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க. நீங்க யாரு? நீங்க யாரு சொல்லுங்க, நீங்க யாரு?
மாயா, நான் தான் உங்க மாயா அக்கா, நான் தான் உங்க மாயா. கம்முன்னு இருங்க.
இல்ல இல்ல இல்ல, நீங்க பொய் சொல்றீங்க. நான் மாயாக்காவை பஸ் ஏத்தி விட்டேன். நீங்க போய் சொல்றீங்க, நீங்க மாயாக்காவே இல்ல.
கண்டுபிடிச்சிட்டீங்களா? <laughs> நான் உங்க மாயாவே இல்லை. என் பேரு நிலா. <laughs> என்ன மாயான்னு சொல்லாதீங்க, என்ன நிலா நிலான்னு சொல்லுங்க. <laughs> நான் உங்களை விட மாட்டேன். இது என் இடம், நீங்க எல்லாரும் போயிடுங்க இங்கிருந்து. இல்லைன்னா உங்க எல்லாரையும் நான் அழிச்சிடுவேன். <laughs> உங்களுக்கும் என்ன மாதிரி பறக்க ஆசையா? வாங்க பறக்கலாம்.
டே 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 கவின், நான் சொல்றது கேளு. அப்படியே மெது மெதுவா மெது மெதுவா தவண்டு தவண்டு பின்னாடி வந்துடுறா. அது பயங்கரமான பேயா இருக்குடா.
மாயாக்கா, நிலாக்கா, இருங்க, நான் போய் உங்களுக்கு சோப்பு ஷாம்புலாம் எடுத்துட்டு வரேன். இருங்க, வந்துடுறேன். தூக்கிட்டு வர முடியாது, இரு, நானும் வரேன்.
நான் என்ன பண்றது? எனக்கு மயக்கம் வருது. மயக்கம் வருது, மயக்கம் வருது.
இனிமே இந்த இடம் எனக்கு தான் சொந்தம். <laughs> இந்த இடத்துல நான் ஜாலியா இருப்பேன். <laughs>